அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பெரிய அளவுக்கு எல்லாம் வீட்டுக்கு கிளம்பி வந்திருப்பீங்க. நானும் இன்னும் வீட்டுக்கு கிளம்பி போகணும். இந்த தடவை முடிஞ்சால் ஓரளவுக்கு எங்கள் ஊர் பொங்கல் 4 நாளுமே செலிப்ரேட்டடாக தான் இருக்கும். விளையாட்டு போட்டிகள் அது இதுன்னு சொல்லிட்டு வச்சுட்டே தான் இருப்பாங்க. பார்க்கலாம், நானும் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது போட முடியுதா அப்படின்னு பார்க்குறேன். இந்த கண்டென்ட் எல்லாம் மீறி மாட்டு பொங்கல் நல்லா விமர்சையாக இருக்கும் பொங்கல் வைக்கிறதுக்கு. மற்ற பொங்கலும் நல்லா தான் இருக்கும். முடிஞ்ச டைம் கிடைச்சதுன்னா போடுறேன், இல்லைனா இதே கண்டென்ட்டை போட ஆரம்பிச்சிடுறேன் நான். கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது அப்படின்னா சரி. நம்ம இன்றைக்கி மிக முக்கியமாக விளையாட்டு செய்திகளை பார்த்து விடலாம். விளையாட்டு செய்திகளா உலக செய்திகளா? உலக செய்தியில் இருக்கக்கூடிய விளையாட்டு செய்திகள். காரணம் என்னவென்றால், ஈரான் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க அமெரிக்காவுக்கு. இந்த ஆஃபர் வந்து பயன்படுத்திக்கிட்டால் உங்களுக்கு நல்லது தான் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன விதமான ஆஃபர்? ட்ரம்ப்போடைய பதவியேற்பு விழாவுக்கு இந்தியா சார்பாக இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் செல்வார் என்று இன்று அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் இந்தியாவுக்கு அழைப்பு இல்லை? நேற்று பேசின அதே பதிவில் இதில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டெப்த்தாக இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணலாம் நம்ம. ஏன்னா இன்றைக்கி இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க அம்பாசிடர் என்ன சொல்லியிருக்காங்கன்றதையும் மற்ற நிகழ்வுகளையும் பெரிய அளவுக்கு பார்க்க போகிறோம் நம்ம. வாங்க பயணத்தை தொடங்குவோம். ஒரு பக்கம் பொங்கல் கொண்டாட்டத்துக்கு செல்கிற மாதிரி இருந்தாலும் அப்படின்னு ஒரு பக்கம் அந்த பக்கம் போயிட்டு வந்துடலாமே. தயாராக வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். கலிஃபோர்னியாவுடைய காட்டுத்தீ வந்து ஒரு பக்கம் அணைய ஆரம்பிச்சிடுது, மற்ற பக்கம் கொஞ்சம் பரவ ஆரம்பிச்சிடுது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தொடங்க ஆரம்பித்து விட்டது. ஆனால் இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இப்போ தான் அங்கே உள்ள இராணுவம்லாம் உள்ள நுழைஞ்சு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக திருடிட்டு போகிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் கைது பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் ஃபயர் ஃபைட்டர்ஸ் பெரிய அளவுக்கு அங்கே கடினமான அளவுக்கு உழைச்சிட்ருக்காங்க. இவங்க என்னதான் பெரிய அளவுக்கு மெக்சிகோவை எதிரியாக பார்த்துட்டு இருந்தால் கூட, மெக்சிகோ பெரிய அளவுக்கு எதிரியாலாம் இல்லை, அவங்க பெரிய அளவுக்கு வாணிப ஒப்பந்தங்கள் அமெரிக்காவுக்கும் மெக்சிகோவுக்கும் இருக்குது. இப்போ ட்ரம்ப் தான் அகதிகளை ஃபுல்லாக நான் நாடு கடத்த போகிற மெக்சிகோன்னு சொன்னாங்க. அதனால தான் மெக்சிகோ கூட ரீசெண்டாக ஒரு பேரை மாத்திரன்னு சொல்லப்படுறதுக்கு நீங்கள் யார் மாத்துறது தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றொரு ஆஃபருமே கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் மக்கள் அங்கே துன்பப்படுறதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால் ஈரானுடைய ரெட் கிரசன்ட் வந்து எப்போனாலும் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறது. உதவி வேண்டுமென்றால் மனசை விட்டு கேளுங்க, பயப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க, கேளுங்க, நாங்கள் உதவி பண்ண தயாராக இருக்கோம்ன்ற மாதிரி ஈரான் தரப்பில் ஒன்று சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த பக்கம் கனடா, கிரீன்லாந்து, பனாமா இந்த 3 நாடுகளுக்கும் நாங்கள் ஃபுல்லாக உதவி பண்ணுறோம். அமெரிக்கா வந்து ஒரு தீவிரவாத நாடு தான், பக்கத்தில் இருக்கிற நாடுகளை அபகரிக்கிறதுன்னு பலிய திட்டங்களை போடுவாங்க. அந்த தீவிரவாத நாடுகளை எதிர்ப்பதற்காக நாங்கள் முழு அளவுக்கு கனடா வந்து உதவின்னு கேட்டுட்டா போதும், உங்கள் நாடை பாதுகாப்பதற்காக கனடா, பனாமா, கிரீன்லாந்தை பாதுகாப்பதற்காக ஈரான் வந்து ஓடோடி வந்து உங்களை காப்பாற்ற தயாராக இருக்கும். அதனால் சீக்கிரமாக அழைப்பு விடுங்கன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நாங்கள் உங்கள் நேஷனை வந்து டிஃபெண்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஈரான் வந்து ஒரு பக்கம் ஆறுதலும் இன்னொரு பக்கம் எதிர்ப்பும், அவங்க தீவிரவாத நாடு தான், அப்படி தான் பக்கத்தில் இருக்கிற நாடுகளை பிடிப்பாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அதை விட மிக முக்கியமான தகவல், எமினி ஹவுதீக்கள் அமெரிக்கானுடைய போர்க்கப்பல் மீது, யுஎஸ்எஸ் ட்ரூமேன் மீது, ஹாரி எஸ் ட்ரூமேன் மீது ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஒரு 7லிருந்து 8 தடவை தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. அடித்து சொல்கிறாங்க, பக்கத்தில் இருந்தீங்கன்னா டமான்னு ஒரு அடித்து சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு பலத்த சேதம் அடைந்திருக்கிறது. அவர்கள் இந்த தடவை மன்னிக்கவே முடியாது, தப்பவே முடியாது. எங்கள் தாக்குதலிருந்து ஏன்னா குறி வச்சா இற விழுன்றாங்கல்ல, அந்த மாதிரி இற விழுந்தே தீருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் அமெரிக்க தரப்பிலிருந்து இன்னும் அறிவிப்பு வரல. ஆனால் எமினி ஹவுதிகள் நிச்சயம் இந்த செங்கடலில் எந்த ஒரு போர்க்கப்பலையும் நிலைநிறுத்த இனி தகுதியே கிடையாது, அனைத்தையும் நாங்கள் ஓட ஓட அடிக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் இன்னொரு வீடியோ பதிவும் பார்த்துக்கோங்க. எமினி ஹவுதிகளோட எண்ணெய் ரெஃபைனரி பண்ணக்கூடிய இடத்துல கொஞ்சமாக தீப்பற்றி இருந்த இடம் அப்படியே பரவ பரவ திடீர்னு வெடிச்சு சிதறிடுச்சு. ஒரு 10 பேர்லேருந்து 20 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க அந்த இடத்துல. அது இன்னொரு ஃபஸ்ட்டு தாக்குதல் அப்படின்னு சொன்னாங்க, தாக்குதலாக இல்லை. இதுக்கு ஒரு நாளைக்கு முன்னே நடந்த தாக்குதலே இன்னும் அவங்க ரெக்கவரி பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு நாங்கள் பதிலடியை வந்து கொடுத்துட்ருக்கோம். கூடிய விரைவில் கண்காணாத தேசத்திற்கு இந்த கப்பல்கள் சென்று விடும், அப்படி இல்லை என்றால் மூழ்கடிக்கப்படும் அப்படின்ற மாதிரி எமினி ஹவுதிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ மறுபடியும் அமெரிக்கா தாக்குதலுக்கான திட்டத்தை தீட்டி கொண்டு இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடு போட்டு கண்டிப்பாக தாக்கல் நடத்துகிறாங்க. ஏன்னா மறுபடியும் மேலே ட்ரோன் மூலிமா அப்படியே வேவு பார்த்துட்டு இருக்காங்க. சரி, இப்போ நம்ம இந்தியா கிட்ட வந்துட்டு மற்ற செய்தி போயிடலாம். ஏன்னா இன்று இதை பற்றி நம்ம நல்ல தெளிவாக நேற்று பேசியிருக்கோம். நேற்று பேசுனதில் ஒரே ஒரு மிஸ்ஸான தகவல் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு அழைப்பு கொடுக்கல, சீனாவுக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்க. எஸ், சீனாவுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அது எப்போ? நவம்பர்லேயே கொடுத்துட்டாங்க. நவம்பரில் முன்கூட்டியே மொதல் அழைப்பு வந்து இவருக்கு ஹங்கேரியனுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் இருக்கிறார்ல, அவருக்கு தாங்க ஃபஸ்ட்டு இன்விடேஷன் கொடுத்தது அவங்களுக்கு தான் பதவியேற்பு விழாவில். ஏன்னா விக்டர் ஓர்பன் அவர்கள் இதற்கு முன்னாடி பைடன் இருக்கும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, விறுவிறுவிறுன்னு நேராக போயிட்டு ட்ரம்ப்பை மட்டுமே பார்த்துட்டு பேசிட்டு வந்தார். எந்த காலத்துலையும் எனக்கு ட்ரம்ப் தான் நிகரான தலைவர் அப்படின்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு. ஆனால் அந்த அளவுக்கு 2 பேர் எப்படி இருப்பாங்க. அதனால் ஃபஸ்ட் இன்விடேஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சீனாவுக்கு கொடுத்தாங்க. சீனா அந்த இன்விடேஷனை பார்த்துட்டு நாங்கள் எங்களுடைய வெளியுறவு அமைச்சர் வாங் ஹீ இருக்கிறார்ல, வாங் ஹீ அனுப்பிடுறேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. இப்போ இந்தியா என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு இன்விடேஷன் வரலை. அதற்கு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய தூதரகம் சார்பாக இன்று ஒரு நாள் 2 நாளுக்கு முன்பே சொல்லிட்டாங்க, இந்தியாவையும் அமெரிக்காவையும் ஜஸ்ட் ஒரு இன்விடேஷனில் இணைக்கக்கூடிய நாடு அல்ல.
இரண்டு நாடு நட்பின் அடிப்படையில் இணைப்பிரியாத நாடு. 1-to-1 மீட்டிங்கில் அடுத்து ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் நேரடியாக மோடி கிட்ட தான் பேச போகிறார், வேறு யாருக்கிட்டையும் கிடையாது. அது இல்லாமல் அவர் இந்தியாவுக்கு வரப்போகிறார் மாதிரி சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த இன்விடேஷன்ற ஒரு ஒற்றை வார்த்தையை மையப்படுத்தி இந்தியாவையும் அமெரிக்காவையும் பிரிப்பதை நான் ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு யார் சொல்கிறது? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யுஎஸ் அம்பாசிடர் சொல்கிறாரு. சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய சார்பாக யாராவது கலந்துக்கிறாங்களான்னா கலந்துக்கிறாங்க. ஜெய்சங்கர் அவர்கள் கலந்துக்கிறார், அங்கே போயிட்டு அந்த இன்விடேஷனில் கலந்துக்கிறார். அதே போல் பிரேசிலில் இருக்கக்கூடிய போல்சோனோ அவர்களுக்கு இன்விடேஷன் கொடுத்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றம் வந்து அனுமதி மறுத்துட்டாங்க. நகை நகை போகவே கூடாது, இங்கே இருக்கக்கூடிய பிரதமருக்கே அழைப்பில்லை, உங்களுக்கு கொடுத்தா மட்டும் நீங்கள் விட்டுருவோமா என்ன, போகவே முடியாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் வெளிநாட்டு ஊடகங்கள், குறிப்பாக வெஸ்டர்ன் நாட்டு ஊடகங்கள்லாம் என்ன மாதிரி எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்தியாவை வந்து டவுன்கிரேட் பண்ணுற ஆரம்பிச்சிட்டாரு ட்ரம்ப் அவர்கள், முடிச்சிட்டாங்க. ஏன்னா இந்தியா வந்து தலை சிறந்த 3 நாடுகள் சொல்லப்பட்டது, ஆனால் இந்தியாவுக்கு வந்து அழைப்பு கொடுக்கவில்லை. இதை நம்ம ஒரு வழியாக சுற்றி வளைச்சி அவங்க வெளியுறவு தூதரகம் மீதி எல்லாமே சமாளித்தா கூட இந்தியா வந்து ஏதோ சொல்ல விரும்புகிறாங்க இந்தியாவுக்கு, சார் அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு ஏதோ சொல்ல விரும்புகிறாங்க அப்படின்ற அடிப்படையில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. சீனாவுக்கு கொடுக்குறாங்க, மற்ற நாடுகளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி எழுதுனாங்க. பட் அவங்க நட்பு நாடுகளுக்கே கொடுக்கலையே, அது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா அவர் அப்படி புரியாத ஒரு புதிர் அவர். எப்படின்னு சொல்கிறேன்னா G7 நாடுகள் தாங்க, அவங்க தான் பெரிய டாப்புனாங்க. G7 நாடுகளுக்கு யாருக்குமே அழைப்பு இல்லை, அங்கே இத்தாலியுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி தவிர. அதனால் திருப்பி திருப்பி அதை நம்ம பேச வேண்டாம். அது எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, இந்தியா சார்பாக இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கலந்துக்கிறான்ற தகவல் இன்னைக்கு வந்ததுனால, ஸோ நம்மளுக்கு நேற்று நம்ம பேசுனதால ரெண்டும் மேட்ச் ஆனதுனால இந்த தகவலை சொன்னேன். ஏன் யூகேவுடைய பிரதமர் கிர் ஸ்டார்மர் அவர்களுக்கு அழைப்பு இல்லை அப்படின்னா, நேற்று ட்ரம்ப் சார்பாக வந்து பெரிய ஒரு குற்றச்சாட்டு சுமத்திட்டாங்க. 2024 ஜோ பைடன் ஜெயிக்கணுன்றதுக்காக, ஜெயிக்க வைப்பதற்காக இவங்க சார்பாக 100 முக்கிய நபர்களை களமிறக்கினாங்களாம். 100 முக்கிய நபர்கள் களமிறங்கி ஜோ பைடனுக்காக வேலை செய்து டீப் ஸ்டேட்டை உருவாக்கணும்னு நினச்சாங்க. பட் முடியல. அதையெல்லாம் தாண்டி தான் நான் ஜெயிச்சிருக்கேன். ஸோ வெளிநாடோட தலையீடுல சீனாவை விட மிக அதிகமான தலையீடு செஞ்சது யூகே தான். பைடன் வர வேண்டும் என்று இவர் மட்டும் இல்லை, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள், ஜெர்மனோட ஓல் ஷால்ஸ் அவர்கள் எல்லாமே டீம் போட்டு வேலை செஞ்சாங்க. டீம் போட்டு வேலை செஞ்சு எனக்கு எதிராக வேலை செஞ்ச ஒரு நபர் கூட என் கண்ணு முன்னாடி இருக்கக்கூடாது, கிளம்பிருங்க என் கண்ணு முன்னாடின்ற மாதிரி தான் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களுக்கு அழைப்பு இல்லை, பிரான்ஸ் அதிபர் மேக்ரனுக்கு அழைப்பு இல்லை, அவங்களுக்கு யாருக்குமே கிடையாது. எல்லாமே நான் காலி பண்ணணும்னு தான் நினச்சேன், நான் உங்களை காலி பண்ணுறேன், இதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் ஆட்சியை விட்டு கிளம்ப போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட அறிக்கைகள்லாம் அப்படி தான் இருந்தது. இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். பலே பலே, இது நல்லா இருக்கே, உங்கள் நாடுகளுக்குள்ளே இது மாதிரி போட்டி இருந்தால் தான் நம்ம பார்க்குறது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து நம்ம இஸ்ரேலுக்கிட்ட வந்துடலாம். இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, IDF குறிப்பாக இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் காசாவுக்குள்ளார போயிட்டு அடுத்தடுத்து முன்னேறி போகிறாங்க இல்லையா, அந்த பகுதியில் 4 பேர் இறந்ததாகவும் 6 பேர் வந்து படுகாயம் அடைந்ததாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நேற்று 4 பேர் பக்கம் அங்கே ஹமாஸ்னே வருது பாருங்கள், ஹமாஸ் தானா? எஸ், ஹமாஸ் தரப்பில் இறந்ததாக சொன்னோம் இல்லையா நேற்று, அதற்கு பதிலடி தர மாதிரி அந்த இடத்துல பதில் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. காசாவில் தொடர்ந்து நாங்கள் பதில் தாக்குதல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம், எங்கள் தாக்குதல் ஓயவில்லை என்று ஹமாஸ் தரப்பிலும் அறிவிப்பு வந்து கொண்டு தான் இருக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு, ஒரு சின்ன பையன் பேஜர் தாக்குதலில், அவங்க வீட்டில் பேஜர் தாக்குதல், பேஜர் இருந்திருக்கு, கரெக்டாக சவுண்ட் வந்து தான், சவுண்ட் வந்துன்னு போட்டு என்னமோ மெசேஜ் வருதுன்னு சொல்லி எடுத்து பார்த்து அந்த மெசேஜ் என்னன்னு மெசேஜ் அழுத்தும் போது இந்த ஒரு நிகழ்வு நடந்தது அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. இந்த விக்டம் என்ன சொல்ல வராங்கன்னா, பாதிக்கப்பட்டது ஹெஸ்பொல்லா மட்டும் கிடையாது, அதில் இருக்கக்கூடிய சிறுவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா குடும்பத்தில் அவங்க ஃபேமிலியில் இருக்கும்போது திடீர்னு அவர் குளிக்க போவார், வேற எங்கேயாவது போகும்போது பசங்க எடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியும் ஒன்று. இதே மாதிரி இன்னும் சின்ன பசங்களாம் நிறைய பேர் மாட்டியிருக்காங்கன்ற ஒரு விக்டம் வந்து கிடைத்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் லெபனானுடைய எல்லை பகுதி, சதர்ன் லெபனான் எல்லை பகுதியிலே வீடியோ பதிவுமே வெளியிட்டிருக்காங்க. நிறைய பகுதிகள் யூனிஃபில்லும் சரி, இப்போ ஆளுகின்ற லெபனான் அரசாங்கமும் சரி, முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே நாங்கள் கொண்டு வரோம். ஏன்னா வந்திருக்கக்கூடிய புதிய பிரசிடென்ட் அவர்கள் வந்து ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறார் ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக. என்ன அப்படின்னு சொல்லி நான் டீட்டெயிலாக கொஞ்சம் கிளியராக ரொம்ப நேரம் பேச வேண்டியது இருக்கிறது, அதனால் இப்போ ஷார்ட்டாக சொல்லிடுறேன் நான். பட் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிலைகளை இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு வராங்க. அதுக்கு அமெரிக்கா உத்தரவாதம் கொடுத்துருக்கான், கண்டிப்பாக இஸ்ரேல் வெளியேறிடுவாங்க, கவலையே படாதீங்க, நாங்கள் வெளியேற வச்சிடறோம். ஏன்னா வரக்கூடிய பிரசிடென்ட் அவர்கள் ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருந்தால் இஸ்ரேல் வெளியே வந்துடும், பிரசிடென்ட் உத்தரவாதம் கொடுத்துருக்கிறாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம், நம்ம ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். அப்படி நம்ம ஐரோப்பா கிட்ட போனோம் அப்படின்னா ஸ்லோவாக்கியானுடைய பிரசிடென்ட் பீட்டர் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, பீட்டர் பெலன்கிரி, இந்த பெலன்கிரினி என்ன சொல்லிட்டாரு, கொஞ்சம் அழைப்பு வந்தது மற்ற நாடு தலைவர்லாம் போகும்போது, நீங்கள் மட்டும் ஏன் என்னமே உக்ரைனுக்கு போகாமல் இருக்கீங்க அப்படின்னா, நான் எனக்கு உக்ரைன் போக பிடிக்கல, ஜஸ்ட் ஒரு நேம் ஷேக்குக்காக அங்கே போயிட்டு அவர்கிட்ட ஃபோட்டோ எடுத்து கையை கொடுத்து அப்புறம் ஒன்றுமே இல்லாமல் கடைசியில் அவர் நம்மளை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு நான் போகாமல் அதெல்லாம் வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்லிட்டு ராபர்ட் ஃபைகோ அவர்கள், ஸ்லோவாக்கியனுடைய பிரைம் மினிஸ்டர், நான் சொன்னது முன்ன பிரசிடென்ட்டு, பிரைம் மினிஸ்டர் ரொம்ப நாளாக புடின் அவர்களை பார்க்க போயிட்டு இப்போ இன்னும் ஹோட்டல்லே இருக்கிறாரு. இப்போ தான் வந்து திரும்பி நாடுக்கு வந்திருக்கிறார். வந்த உடனே இரண்டு பெரிய வார்த்தை சொல்லிட்டாரு. யாரை பார்த்து? ஜெலன்ஸ்கியை பார்த்து. ஜெலன்ஸ்கியை வந்து ஒன்று பிச்சைக்காரன், எல்லா நாடுகிட்ட பிச்சை கேட்கறதுக்காகவே ஃப்ளைட் ஏறி அந்த ஃப்ளைட்டும் வாடகை எடுத்து அதை ஒரு நாடு கொடுத்து போய் பிச்சை கேட்டுட்டு வர்றது. அப்படி பிச்சை கேட்டு கொடுக்கலையா பிளாக்மெயில் பண்ணுறது. எங்களுடைய தாக்குதலை நீங்கள் வந்து ஆயுதமாக பயன்படுத்துகிறீங்க, ஐரோப்பாவுக்கே நாங்கள் தான் சுதந்திரம் கொடுக்குறோம், எங்களை முடிச்சிட்டாங்கன்னா அடுத்து நேராக ஐரோப்பா கிட்ட தான் வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பிளாக்மெயில் பண்ணுறது. எனக்கு இதில் கூட பாருங்கள், இப்போ தும்புனா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஐரோப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, உக்ரைன் தான் ஐரோப்பாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ உக்ரைன் வந்து தடுத்துட்ருக்கு. அப்போ கடைசியில் அங்கே பின்னாடி அமெரிக்கா உள்ள நுழைஞ்சு ஐரோப்பாவை பிடிச்சிட போகுது. ஏன்னா அதற்கான காலங்கள்லாம் வெகு தொலைவில் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. கிரீன்லாந்து அப்படியே கொஞ்சம் அடங்கி வந்துட்டாங்களா, கிரீன்லாந்துக்கு அப்புறம் ஐஸ்லாந்து ஓடி வந்து அவசர அவசரமாக அப்ளை பண்ணுறாங்களா, அடுத்து நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் இருக்குல்ல, அதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு வெடி வச்சுட்டாங்க. அது வெடி என்னன்றது உங்களுக்கு இரவு பதிவில் சொல்கிறேன் நான். ஆல்மோஸ்ட்டு ஜெர்மனி கிட்டத்தட்ட அவங்ககிட்ட சரண்டர் ஆன மாதிரி தான். ஐயா நீங்கள் ஐரோப்பாவுக்கு உள்ளே நுழைஞ்சிருவாங்க ரஷ்யா, நான் சுதந்திரம் வாங்கி கொடுக்குறேன் சுதந்திரம் வாங்கி கொடுக்குறேன்னு கடைசியில் என்ன பண்ணிட்டீங்க, பின்னாடி இருக்கிற கேட்டை திறந்து விட்டீங்க ஐயா. மொத்தமாக உள்ளே வந்து உங்களை அடிமையாக வச்சிருக்க போகிறாங்க. உண்மையாவது ஏதோ கொஞ்சம் சுயமரியாதையாக அப்படி இப்படின்னு இருந்தீங்க யார் ஐரோப்பா, இப்போ அதுவுமே இல்லாமல் போக போகிறீங்களா அப்படின்னு ஒரு கவலை எனக்குள்ள இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரப்போகிறது. ஃபைனலாக வீடியோவோட நிறைவு பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். ஸ்பட்னிக்னுடைய நியூஸ் ஏஜென்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூகே மற்றும் வெஸ்டர்ன் நாடுகள்லாம் அந்த டானக்ஸ் பகுதியில் ஒரு முக்கியமான பகுதிங்க. அந்த இடத்துல தான் கொஞ்சம் ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் இங்கேயும் சேர்ந்து லித்தியம் வந்து அதிகமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த முக்கியமான பகுதியை ரஷ்யா கடந்த ஒரு வாரத்துக்குள்ளார தனது முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருப்பது என்பது கொஞ்சம் யூகே மற்ற நாடுகளை வந்து கவலையை ஆழ்த்தி இருக்கிறது தான். ஏன்னா அதை எப்படியாவது ஆட்டையை போட்டுடலான்னு பிளான் பண்ணாங்களாம். ஏன்னா அக்ரிமெண்ட் எல்லாம் வேறு போட்டாங்களாம். பிளாக் ராக் கூட அதில் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அக்ரிமெண்ட் போட்ட பகுதியை இப்போ முழுமையாக ரஷ்யா பகுதி போயிருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து தைவானுடைய TSMC இருக்கு இல்லையா, சிப் மேக்கிங் கம்பெனி, 33% பக்கம் வந்து ரெவன்யூ அடைஞ்சிருக்காங்களாம். மிகப்பெரிய ஒரு லாபம். குறிப்பாக சமீபத்திய பொருளாதார தடையெல்லாம் தாண்டி டிமாண்டு பெரிய அளவுக்கு இருந்தனால ஆப்பிள் நிறுவனம், என்விடியா, மைக்ரோசாஃப்ட், அமேசான் எல்லா நிறுவனங்களும் இவங்க கிட்ட வாங்கினது மட்டும் இல்லாமல் வேர்ல்டுடைய மார்க்கெட் தேவையில் தன்னோட தேவையில் 50% பக்கம் ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் தைவான் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு இராணுவ ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணியிருக்காங்க 7லேருந்து 9ஆம் தேதி வரைக்கும். சீனாவை மிரட்டும் விதமாக பார்க்குறீங்கல்ல அங்கங்கே, அது ஏதோ சிலந்தி வலை நினச்சிடாதீங்க, அதெல்லாம் தைவானுடைய ஜாயிண்ட் எக்ஸசைஸ். இந்த ஏரியாவில் இருந்தால் சீனாவை அடி அடின்னு அடிக்கணும்னு மிகப்பெரிய ஒரு திட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 1000 சோல்ஜர்ஸ், எவ்வளோ சோல்ஜர்ஸ், 1000 சோல்ஜர்ஸுக்கு மேலே பெரிய அளவுக்கான பயிற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இது சீனாவுக்கு தக்க பதிலடியை கொடுப்பதற்கான பலிய திட்டங்களையும் பலிய எதிர்ப்புகளையும் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க தைவான் தரப்பிலிருந்து. ஃபைனல் நல்ல செய்தி ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். நல்ல செய்தியா இல்லை எப்படின்னு தெரியல. அவ்வளோ சீக்கிரம் அரசியலில் இறங்கிட்டு ஒருத்தர் மறுபடியும் பொது வாழ்க்கையிலையோ இல்லை வேறு ஒரு ஜாப்பில் போனதோ நான் ரொம்ப ரேராக தான் நம்ம கேள்விப்படுவோம். அதில் சமீபத்தில் கனடா அரசியலிருந்து இந்தியா வம்சாவளியை சேர்ந்த அனிதா ஆனந்த் அவர்களை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அடுத்த ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பதவி விலகினதுக்கப்புறம் இவங்க தான் பிரதமராக வருவாங்கன்ற மாதிரி பெருசாக பேசியிருந்தாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் பிரதமர் ரேஸ்லேயும் இல்லை, நான் அரசியலிருந்தே வெளியே வரேன், மறுபடியும் நான் பேராசிரியராக போயிட்டு எனது வாழ்க்கையை தொடங்க போகிறேன்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு. நினச்சேன் நான், பரவாயில்லையே, ஒருத்தர் அரசியல் வாழ்க்கையிலிருந்து இந்த மாதிரி வர்றது பெரிய விஷயம். சமீபத்தில் நான் நியூசிலாந்தில் இந்த மாதிரி செய்தி பார்த்தேன். அவங்க எத்தனை யங் ஏஜ் தான், 39 40 தான். நான் இருந்தாலும் அரசியலேருந்து ஓய்வு பெறேன், என் ஃபேமிலியோட என் குழந்தைகளோட நான் என்னால் வந்து ரொம்ப நாள் செலுத்த முடியலன்னு சொல்லிட்டு கடைசி நியூசிலாந்துடைய பிரதமர், அவங்க நேம் எனக்கு மறந்துச்சு, அவங்க என் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணி என் கணவரோட இருக்கணுன்றதுக்காகவே அடுத்து பிரதமர் பதவி வேணான்ட்டு போயிட்டாங்க. பெரிய விஷயமா பார்த்தோம் நியூசிலாந்தில். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இவங்க போதும் அரசியலிருந்து, அதுவும் உச்ச நிலையில் இருக்கிறாங்க. உச்ச நிலையில் இருக்கும்போது அதை விட்டுட்டு அங்கே போகிறாங்க, நான் போதும் பேராசிரியராக போகிறேன்றது தான். நம்ம இங்கே உல்டாவாக பார்த்துக்கலாம் இல்லையா? பெரிய விஷயந்தாங்க, பெரிய விஷயம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.